வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் சைராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிலும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா முருகப்பெருமானோட அருள் ஆசீர்வாதத்தில் ரொம்ப நிறைஞ்ச சந்தோஷத்தோட இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி, இப்போ வாங்க நம்ம இன்றைய வீடியோ பதிவு என்னன்னு பார்ப்போம். இன்று செவ்வாய்க்கிழமை அப்படின்றதாலே கூடுதல் விசேஷமா இருக்க போகுது. இந்த அற்புதம் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்ட சகோதரி வந்து, நான் தினமும் வீடியோ பதிவுகள் கொடுத்தாலும் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கொடுக்கக்கூடிய பதிவுக்கு வந்து தீவிர ரசிகை அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமை பதிவை பார்த்து தான் அதன் மூலயமா அவங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அற்புதங்களை கேட்க கேட்க அப்போதான் அவங்களுக்கு தோணுது, நம்மளுடைய வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அற்புதம் நடந்திருக்கே அப்படின்னு வந்து சகோதரி பகிர்ந்துக்கிட்டாங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மெய் சிலிர்ப்பான ஒரு பதிவு. இந்த பதிவுமே உங்களுக்கு பயனுள்ள தகவலோட தான் பதிவானது அமைஞ்சிருக்கு. அதனால என்ன பண்ணணும், வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த அற்புதம் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டவங்க புதுக்கோட்டையை சேர்ந்த ஒரு சகோதரி நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. நான் முன்பே சொன்னது போலதான் இவங்க இது நம்மளுடைய பதிவுகள் தினமும் பார்த்துட்டு வந்தாலும் செவ்வாய்க்கிழமை பதிவு அப்படின்னாலே வந்து கூடுதல் சிறப்பாக இருக்கும் அப்படின்றனால ஃபோன் முன்னாடி அழகாக 10 மணி அப்படின்னா ஆஜராயிடுவாங்க. 10 மணின்னு தான் ஞாபகத்தில் வருது. இனிமேல் வீடியோ பதிவு முடிஞ்ச வரைக்கும் காலை 10 மணிக்கு வந்து நான் வீடியோ பதிவு கொடுத்துட்றேன். அதோட திருப்புகழ் ஷார்ட் வீடியோ பதிவு வந்து ஒரு 10:30 மணிலேருந்து 11 மணிக்குள்ள ஷார்ட் வீடியோ பதிவு வந்து கட்டாயமாக வந்துடும். அதனால டைமிங் வந்து கொஞ்சம் மாறி இருக்குன்றதை அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் காலை 10 மணிக்கு வீடியோ பதிவு கொடுக்கறதுக்கு என்னால் ஆன முயற்சியை வந்து நான் முழுமையாக செய்கிறேங்க. சரி, இப்போ சகோதரி வந்து தொடர்ந்து அற்புதங்கள் பார்த்துட்டே இருக்காங்க. நடந்திருக்கே அப்படின்னு வந்து அவங்க ஒன்று ஒன்றா நினச்சி பார்க்குறாங்க. சரி, இதை நம்ம வந்து சகோதரிகிட்ட சொல்லுவோம் அப்படின்னு ஒரு வாய்ஸ் பதிவு எனக்கு கொடுத்துருந்தாங்க. சரின்னு அந்த வாய்ஸ் பதிவெல்லாம் ஃபுல்லாக கேட்டு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு தோணுது என்னன்னா, இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா சிவா அப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதாவது சிவபெருமானோட அற்புதமும் இருக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் நிகழ்த்திய அற்புதமும் இருக்கு, நம்ம பிள்ளையார் நிகழ்த்திய அற்புதமும் இருக்கு. பிள்ளையார் வந்து இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் நிகழ்த்தினா இருப்பாங்க. பதிவு எடுக்கும் போதே பெரிய அற்புதம் நடந்தது. கட்டாயமா இதெல்லாம் நம்ம இந்த பதிவுல வந்து ஒன்று ஒன்றா பார்க்க போறோம். சகோதரி வந்து திருமணம் வந்து 2009 வந்து இவங்களுக்கு திருமணம் ஆகுது. திருமணமாகி ஒரு சில மாதங்களே இவங்க வந்து கன்சீவ் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9வது மாதம் ஒன்று ஒரு வாரம் தான் இருக்குங்க வளைகாப்புக்கு. அப்போ அவங்களுக்கு திடீர்னு வந்து வலி வருது. சரின்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு பார்க்குறாங்க. அது பிரசவ வலியாக இருக்குது. அதாவது வளைகாப்பு பண்ணணும்னு வந்து அப்படின்னு சொல்லி எல்லாம் ஏற்பாடும் செய்துட்டாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து வலி வருது. அதனால ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் சேர்த்ததும் இது வந்து பிரசவ வலி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க பிரசவ வலி முடிஞ்சு குழந்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான முறையில் ஆண் குழந்தை வந்து பிறக்குது. திங்கட்கிழமை என்று அழகாக ஆண் குழந்தை வந்து பிறக்குது. பிறந்த உடனே குழந்தையோட வயிறு மட்டும் வீக்கமாக இருக்குது. என்ன ஏதுன்னு தெரியலையேன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தப்போ கல்லீரலில் ஒரு கட்டி இருக்குது. அதனால வந்து குழந்தைக்கு உடனே ஆப்ரேஷன் பண்ணணும். அதே சமயம் ஆப்ரேஷன் பண்ணாலும் குழந்தை வந்து ஒரு 10-20 நாள் தான் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு பெரிய இடிதான். முதல் குழந்தை, அதுவும் தலைச்சம் குழந்தைக்கு நல்லபடியாக இவ்வளோ நாட்கள் இருந்து எந்த விதமான ஒரு வலி வேதனை எதுவுமே இவங்களுக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி அவங்க ஸ்கேன் எல்லாம் எடுத்திருக்காங்க, எதுவுமே அதுலலாம் எதுவுமே தெரியல இவங்களுக்கு. ஆனால் குழந்தைக்கு இப்போ திடீர்னு இந்த மாதிரி டாக்டருங்க சொல்கிறாங்களேன்னு மனசு ரொம்பவே வருத்தமாக இருக்குது.
அதே சமயம் வந்து குடும்பத்தில் இருக்க எல்லாரும் சேர்ந்து என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, குழந்தை இருக்கிறது 10 நாள் 20 நாளுன்னு சொல்கிறாங்க, அது ஏன் நம்ம வந்து வலி வேதனை எல்லாம் சொல்லி அதுக்கு ஆப்ரேஷன் அது இதுன்னு சொல்லி கஷ்டம் கொடுத்து அதை நம்ம வந்து நம்ம கண் முன்னாடி அது சித்திரவதைப்படுறதை வந்து நம்ம விரும்ப வேண்டாம். குழந்தை எவ்வளோ நாள் இருக்கோ அவ்வளோ நாள் நாங்கள் வந்து அதை பத்திரமா பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கூட்டிகிட்டு இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து குழந்தைய நல்ல முறையில் அழகாக இவங்க பார்த்துக்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தை வந்து எப்படி உயிர் பிரிஞ்சதுன்னே தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் வீட்டில் வச்சு நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. குழந்தை வந்து உள்ளுக்குள்ள நோய் இருக்கிறதுனால வந்து குழந்தையோட உயிர் வந்து தானாகவே பிரிஞ்சிருது. ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. முதல் குழந்தை தலைச்சம்புல, அதுவும் வந்து பையனாக பிறந்து இப்படி வந்து இறந்துருச்சு அப்படின்னு மனசளவில் ரொம்பவே இவங்க வருத்தப்படுறாங்க. கிட்டத்தட்ட அதோடைய கஷ்டத்துலேருந்து அவங்க மீண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியே வராங்க. ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சுங்க. அவங்களுக்கு அடுத்து வந்து குழந்தை நிற்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க கன்சீவ் ஆகுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்குது. பெண் குழந்தை பிறந்தது. குழந்தைய நல்லபடியாக அவங்க பார்த்து வளர்த்துக்கிட்டே வராங்க. ஒரு 5 வருஷம் பெரிய கேப் விழுந்துருது. 5 வருஷத்துக்கு அப்புறம் அது வரைக்கும் அவங்களுக்கு இன்னொரு குழந்தை வந்து பெற்றுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இல்லை. முதல்ல இந்த குழந்தைய நல்லபடியாக வளர்த்தா போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்குது. ஆனால் அவங்களுடைய மாமனார் மாமியார் அது மட்டும் இல்லை, இவங்க குழந்தை பிறந்திருக்க பெண் குழந்தை, அந்த பாப்பாவும் கேட்க ஆரம்பிக்குது. என்னென்னா எனக்கு ஒரு தம்பி பாப்பா வேணும், எனக்கு விளையாட வேணும் அப்படின்னு சொல்லி குழந்தைங்க எல்லா வீட்லையும் கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி கேட்க ஆரம்பிக்கும் போது சரி இவங்களுக்கா தோணுது என்னன்னா, ரெண்டாவதாக ஒரு பாப்பா பிறந்தா நல்லா இருக்குமே, அதுவும் பையனாக பிறந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு இவங்க மனசுக்குள்ளே படுது. அதுக்கப்புறம் இவங்க ஹாஸ்பிட்டல்லாம் போய் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுக்கிறாங்க. ஆனால் குழந்தை நிற்கவே இல்லை. கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஆகுது, ட்ரீட்மெண்ட் எடுத்துமே பாப்பா நிற்கலையே நினைக்கும் போது இவங்க குடும்ப ஜோசியர் ஒருத்தர் போய் பார்க்குறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் பொண்ணு முதல் குழந்தை இருக்கு இல்லையா, அவளுக்கு 10 வயசு முடியணும், முடிஞ்சதுக்கப்புறம் கட்டாயமாக வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை ஒன்று உண்டு, அதுவும் ஆண் வாரிசாக தான் பிறக்கும் அப்படின்னு வந்து தெரிஞ்ச ஒரு ஜோசியரை பார்க்குறாங்க. அதில் அவங்க வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, என்னன்னா உங்களுடைய கணவருக்கும் உங்களுடைய பெரிய பொண்ணு குழந்தை இருக்கு இல்லையா, அவளுக்குமே வந்து பிரம்மஹஸ்தி தோஷம் வந்து இருக்கு. இதை நீங்கள் நிவர்த்தி செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து திருச்செந்தூர் போய் நான் சொல்கிற பரிகாரம் நீங்கள் செய்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டாயமாக உங்களுக்கு வந்து ஒரு ஆண் வாரிசு உண்டுமா அப்படின்னு வந்து அவங்க தெரிஞ்ச ஒரு ஜோசியர் வந்து அவங்களுக்கு சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா என்ன இது பிரம்மஹஸ்தி தோஷம் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு எந்த ஒரு பாவமுமே செய்யலையே, அப்போ இது எப்படி வரும் என்னன்னு கேட்கும்போது அந்த ஜோசியர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது வந்து பூர்வ ஜென்மத்திலிருந்து தொடரக்கூடியது, உங்கள் முன்னோர்கள் செய்த பாவத்திலிருந்து உங்களுக்கு தொடரக்கூடியதுமா, அதனால் நீங்கள் வந்து கட்டாயமாக உங்களுடைய பெண் குழந்தைக்கும் உங்களுடைய கணவருக்குமே இந்த தோஷம் இருக்குன்றதுனால இதை நீங்கள் நிவர்த்தி செய்யுங்க, குழந்தைக்கும் 10 வயசு முடியும், உங்களுக்கு ஒரு ஆண் வாரிசு நிச்சயமாக உண்டு அப்படின்னு வந்து அங்கே தெளிவாக சொல்லியாச்சு. சரி, இப்போ இவங்களுக்கு வந்து என்னதான் இருந்தாலும் இது வந்து ஒரு தோஷம் அப்படின்றாங்கன்னா கட்டாயமாக இதை வந்து நம்ம நிவர்த்தி செய்தே ஆகணும் அப்படின்னு தோணுது. அது வரைக்கும் இவங்க வந்து முருகப்பெருமானோட வழிபாட்டு முறையெல்லாம் அதெல்லாம் எதுவும் செய்ததில்லை. திருச்செந்தூர்னு கேள்விப்பட்டதோடு சரி, திருச்செந்தூர் மண்ணை இவங்க மிதிச்சதில்லை, போனதில்லை. புதுக்கோட்டையில் இருக்காங்க, அதுவும் அங்கேருந்து இவங்க திருச்செந்தூர் வரணும் அப்படின்னா 450 கிலோமீட்டருக்கு மேலேயும் கூட, அதனால இது வரைக்கும் வந்தது கிடையாது. ஆனால் இவங்க சொல்கிறாங்களே அப்படின்றதால நம்ம அங்கே போய் அந்த பரிகாரம் செய்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு வந்து இவங்க கிளம்புறாங்க. இப்போ அந்த பரிகாரம் என்ன மாதிரி செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஜோஷியர் சொன்னது என்ன அப்படின்னா, நீங்கள் கிளம்பி போகிறது, அதாவது திருச்செந்தூர் கிளம்பி போகிறது புதன்கிழமை அன்று கிளம்பி போகணும். அன்று இரவு நீங்கள் அங்கே தங்கணும். மறுநாள் வியாழக்கிழமை அன்று நீங்கள் வந்து முருகப்பெருமானை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்து நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு 11 சித்தர்கள் அங்கே இருப்பாங்களே, காவி உடை அணிஞ்சிட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கு நீங்கள் வந்து புதுசாக ஒரு துணிமணி எடுத்து கொடுத்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு வயிறார சாப்பாடு போட்டு அவங்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். ஒரு 11 பேருக்கு நீங்கள் கட்டாயமாக இதை செய்யணும் அப்படின்ற மாதிரி ஜோஷியர் வந்து சொல்லியிருக்காரு. அதன்படி இவங்க வந்து திருச்செந்தூர் கிளம்புறாங்க. இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உறுதுணையாகவும் ஒரு தோழியாகவுமே இருக்குது இவங்களுடைய தங்கச்சி. அதனால இவங்க தங்கச்சி கிட்ட சொல்றாங்க, நீயும் வா என் கூட வா, கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரலாம், இப்படி ஒரு பரிகாரம் சொல்லியிருக்காங்கன்னதும் அவங்களுடைய தங்கச்சியுமே வராங்க. அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு சிவபக்தி. அவங்க தான் சொல்லுவாங்க எப்பவுமே சிவாப்பா சிவாப்பான்னு சொல்லுவாங்களாம். இந்த சகோதரிக்கு வந்து அம்மன் தான் ரொம்ப பிடிக்கும். அம்மன் வழிபாட்டு மாதிரி இவங்க செய்கிறாங்க. அவங்க வந்து சிவாப்பா அப்படின்னு சொல்லி சிவனுடைய வழிபாட்டு மாதிரி இவங்க செய்துட்டு இருக்காங்க. முருகர் இது வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில வரல, ஆனால் இப்போதான் வராரு, முதல் முறையாக வராரு. சரி, இவங்க என்ன பண்றாங்க, குடும்பத்தோட கிளம்பி திருச்செந்தூர் போயாச்சு. புதன்கிழமை அன்று போயாச்சு, இரவு தங்கியாச்சு. மறுநாள் காலையில வந்து நீராடிட்டு இவங்க வந்து வரிசையில நிற்கிறாங்க. இது வரைக்கும் முன்ன பின்ன போனதில்லை. சரியான கூட்டம். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு தான் சொல்றேன். சரியா கடலா கடல் அலையான்ற மாதிரி வரிசை நிற்குது. சரி முருகா, இது வரைக்கும் நான் வந்து உன் சன்னிதானத்துக்கு வந்ததில்லை, தான் முதல் முறையாக வரேன், இவ்வளோ கூட்டம் வந்து வரிசையில் நிற்குது, எவ்வளோ நேரம் இந்த வரிசையில் நின்று உன்னை தரிசனம் பண்ணுறதுக்குன்னு இருக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப மலைப்பாகவே இருக்குது இவங்களுக்கு. வரிசையில் நிற்கிறாங்க. முருகா முருகா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட அப்படியே வரிசை எல்லாமே போகுது. சாமி பார்க்கறதுக்கு போயாச்சு, கிட்ட போயாச்சு. முதல் முறையாக திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணுறாங்க. ரொம்ப மனசுருகி முருகப்பெருமானை அவங்க பார்த்து வேண்டிக்கிறாங்க. என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி போகணும், உன்னையே கதின்னு நான் வந்திருக்கிறேன், சரணாகதி அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன், எனக்கான ஒரு நல் வழியை காமி முருகா அப்படின்னு சொல்லி அவங்க முருகப்பெருமானை நல்ல தரிசனம் பண்ணிட்டு இவங்க இப்போ வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு ஹோட்டல் பார்க்குறாங்க. என்னன்னா ஒரு 11 சித்தரை கூட்டிகிட்டு வந்து நம்ம சாப்பாடு முதல்ல வாங்கி தரணும் இல்லையா, அதனால என்ன பண்ணுறாங்க, கூட்டிகிட்டு வந்து ஹோட்டலில் உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து சாப்பாடு நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறமா துணியெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து இவங்க நினைக்கிறாங்க. சரி, இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே வந்து முதலாளிகிட்ட பேசுகிறாங்க. ஐயா, நாங்கள் ஒரு 11 பேர் வந்து சித்தர்களை கூட்டிகிட்டு வரோம், இங்கே அமர்த்தி உங்களுக்கு சாப்பாடு நாங்கள் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி செய்யணும் ஐயா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ஹோட்டலில் நிர்வாகியாக இருக்கக்கூடிய அவர் என்ன சொல்கிறாருன்னா, அம்மா இங்கே நீங்கள் என்ன தான் பண்ணாலும் சரி, இங்கே வந்து அமர்ந்தில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, நீங்கள் வேணும்னா பணம், சாப்பாட்டுக்கு உண்டான பணம் என்னவோ அதை துணியோட வச்சு கொடுத்துட்டு போயிடுங்கம்மா அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. இல்லைங்க ஐயா, நாங்கள் வந்து சாப்பாடு கொடுத்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணுங்க ஐயா அப்படின்றாங்க. நீ என்ன பண்ணாலும் சரிம்மா, இது மாதிரி எத்தனையோ பேர் வந்திருக்காங்க, யார் என்ன சொன்னாலும் அவங்க இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, வந்தாலும் அப்படியே சும்மா அப்படியே உட்காந்துட்டு போயிடுவாங்க, சாப்பாடு தான் வீணாக போகுமா, நீ ஏம்மா பணத்தை வீணாக்குற, நீ துணியோட சேர்த்து வச்சு கொடுத்துட்டு போயிடுமா அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. ஆனால் சகோதரிக்கு மனசே இல்லை. சரி என்னதான் பண்றது அப்படின்னா அங்கே ஒருத்தர் காமிக்கிறார், இங்கே ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, காவி உடை அணிஞ்சிட்டு, நீங்கள் அவர்கிட்ட போய் பேசுங்க, அவருக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கார், அவர் முடிவு பண்ணாதான் அந்த 11 பேரை கூட்டிகிட்டு அவர் இங்கே வர முடியும். அதனால நீங்கள் போய் அங்கே பேசுங்க, முதல்ல என்ன நடக்குது பார்ப்போம் அப்படின்னு வந்து அவர் சாதாரணமாக எங்கே நடக்கிற விஷயத்த அவர் சொல்கிறாரு. ஏன்னா எத்தனையோ பேர் அவர் பார்த்துருப்பாரு, அவருக்கு இல்லாத அனுபவமா. அதனால ஹோட்டல் முதலாளி வந்து இந்த மாதிரி சொல்கிறார். சரின்னு இவங்க அங்கே போகிறாங்க. அந்த சித்தர்கிட்ட வந்து பார்த்து பேசுகிறாங்க. ஐயா ஒரு 11 பேர் வாங்க, உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு துணிமணியெல்லாம் உங்களுக்கு வச்சு கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் என்னுடைய குரு கிட்ட போய் சொல்கிறேன், அவர் வரா மாதிரி இருக்குது அப்படின்னா நாங்கள் ஒரு 11 பேர் வரோமா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தா ஒரு 10 பேர் ஹோட்டலுக்கு வந்துட்டாங்க. குரு வந்து வரல. இவங்க எல்லாருமே அவர் சொன்னாதான் இவங்க வந்து கேட்பாங்க போல இருக்கு. அப்போ அவர் ஒருத்தர் சொல்றாரு என்னன்னா, என்னுடைய குரு வந்து சொல்லியிருக்காருமா, வரேன்னு சொல்லியிருக்காரு, நீங்கள் இலை போட்டு சாப்பாடுலாம் வைங்க அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. இப்போ ஹோட்டலில் இருக்கக்கூடிய நிர்வாகியானவர் எப்படியும் சாப்பாடை வாங்கி வச்சுட்டு வேஸ்ட் ஆகி தான் போக போறாங்க அப்படின்னு வந்து அவர் நினைச்சிட்டு இருக்காரு. இப்போ இவங்க என்னன்னா சாப்பாடு வந்து சகோதரி பரிமாறுறேன் அப்படின்றாங்க. சரின்னு என்னன்னா முதல்ல உப்பு வைங்க, முதல்ல இனிப்பு வைங்க, அதுக்கப்புறமா சாப்பாடு பரிமாறுங்க அப்படின்ற மாதிரி முறையாக அழகாக எல்லாருக்கும் செய்கிறாங்க. 11வது இலையா குருவுக்காக வேண்டி போட்டும் காத்துக்கிட்டு இருக்காங்க. குரு வந்து இன்னும் வரவே இல்லை. ஏன்னா அவர் வந்தாதான் நாங்கள் எல்லாரும் சாப்பிடுவோம், இவங்க சாப்பிடாம வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா குருவானவர் வந்துட்டார். எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம், வந்துட்டாரு அப்படின்னு. சாப்பிடுவாரா இல்லையா அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது வந்தவர் வந்து பஜனை மாதிரி ஒரு பாட்டு ஒன்று பாடி சங்கு ஊதி அவங்களுக்கான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அந்த ஹோட்டல் நிர்வாகியாக இருக்கிறவர் அவருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியும் ரொம்ப அதிசயமா இருக்கு. அவருக்கும் வந்து இந்த மாதிரிலாம் நடந்ததே இல்லையே, இவங்க சங்கு ஊதி பாட்டு பாடி இவங்களுக்கு இவ்வளோ ஆசீர்வாதம் கொடுத்துருக்காருன்னு அவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. இவங்க நல்லபடியாக சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்து இப்போ இவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கா வந்து வந்து வரவங்களுக்கு புது ட்ரெஸ் கொண்டு வந்தாங்களே அதை வந்து ஒவ்வொருத்தர் கையிலையாக கொடுத்து இவங்க வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அவங்க வந்து ரொம்ப மனமகிழ்ந்து ரொம்ப சந்தோஷத்தோட, நீ என்ன நினைச்சிட்டு இந்த திருச்செந்தூர் மண்ணை மிதிச்சியோ உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி அந்த 10 பேருமே ஆசீர்வாதம் பண்றாங்க. கடைசியாக இப்போ குரு வர்றார். குரு வந்து இவங்க துணியெல்லாம் கொடுக்குறாங்க. அவர் வந்து என்னன்னா வாங்கிட்டு நீ எந்த ஊரு அப்படின்னு கேட்குறாரு. இவங்க இந்த மாதிரி நான் புதுக்கோட்டைங்க ஐயா அப்படின்னு வந்து சொல்றாங்க. நான் எந்த ஊர் தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க ஐயா, என்ன ஊர் எனக்கு என்னங்கய்யா தெரியும் அப்படின்னா, நீ எந்த ஊர் சொன்னியோ அதே ஊர் தான் நானும் அப்படின்றார். இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப சந்தோஷங்க ஐயா அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது அப்போ சொல்றாரு, என் பேர் என்ன தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. கோபுரம் காமிக்கிறாரு. கோபுரத்துக்கு மேலே என்ன தெரியுதுன்னு கேட்குறாரு. ஐயா மயில் அமர்ந்திருக்குங்க ஐயா அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் என்னுடைய பேரு, நீ என்ன நினைச்சிட்டு வந்தியோ அதன்படியே சிறப்பா நடக்கும், அடுத்த வருஷம் நீ உன் மகனோட வந்து இந்த திருச்செந்தூர் மண்ணை மிதிப்ப, எல்லாம் நல்லதாவா நடக்கும், நல்லா இரு அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ரொம்ப மனசுக்கு நிறைவான ஒரு சந்தோஷம் இந்த சகோதரிக்கு, அவங்களுடைய தங்கச்சிக்கு, எல்லாருமே வந்து இவங்க குடும்பத்தோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. உண்மையிலே மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா, பெரியவங்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணுன்றது எவ்வளோ ஒரு நிதர்சனமான உண்மை தெரியுமா. கடவுள் நம்ம வந்து ஒரு சிற்பத்தின் வடிவாக தான் நம்ம பார்க்கணும். அவங்க நமக்கு ஆசீர்வாதம் பண்றாங்களா இல்லையான்றலாம் நமக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்ல வர. கண்ணுக்கு தெரிஞ்ச கற்பக விருட்சம் அப்படின்னாலே சூரிய பகவானை சொல்லுவோம் இல்லையா, அதே போலதான் பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் அவ்வளோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க சாதாரணமா நல்லா இருப்பா அப்படின்னு சொன்னாலும் சரி, வாழ்க வளமுடன் சொன்னாலும் சரி, அந்த வாழ்த்தானது நம்மளுடைய வாழ்க்கைக்கு இன்னும் மென்மேலும் சிறப்பை வந்து சேர்க்கும். நம்ம வேண்டியதை வேண்டிய வண்ணமே நம்மளோட வாழ்க்கையில நடக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு உறுதுணையாகவும் இருக்கும். சகோதரி இந்த 11 பேர் காலிலையும் விழுந்து குடும்பத்தோடு விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எல்லோரும் மனநிறைவாக ஆசீர்வாதம் பண்ணது மனசுக்கு ரொம்பவே நிகழ்ச்சியா இருக்கு. அதனால சகோதரிக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அந்த ஹோட்டல் நிர்வாகியா இருந்தவரும் ரொம்ப இதெல்லாம் பெரிய அதிசயமா இருக்குமா அப்படின்னு வந்து அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். நல்லபடியாக இவங்க திருச்செந்தூர் வந்து பயணம் வந்து சிறப்பாக அமைஞ்சது. இவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இவங்க பார்க்குறாங்க, டேட் எடுத்து பார்க்குறாங்க. அப்போ நமக்கு இந்த மாதமே வந்து கரு நிற்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலோடு அவங்க எதிர்பார்க்குறாங்க. கரெக்டாக அவங்க சொன்ன அந்த டேட் இருக்குல்ல, அந்த டேட்டுக்கு மறுநாள் ஒரு நாள் தள்ளி போகுது. ரொம்ப ஆசையோடு இவங்க வந்து மறுநாள் எப்படியாவது நம்ம வந்து டெஸ்ட் எடுத்து பார்த்தணும், வீட்லேயே நம்ம பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி டெஸ்ட் எடுத்து பார்த்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோடு வெடிகாலம்புற ஒரு 2 மணிக்கெல்லாம் இவங்க எந்திரிச்சு வந்து அந்த டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. அந்த டியூப்ல விட்டு பார்க்குறாங்க யூரினை வந்து ரொம்ப ஆசையோடு வந்து பார்க்குறாங்க. இல்லை, அதாவது வந்து ஒரு கோடு தான் இருக்குது அதில். இவங்களுக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக போச்சு. திருச்செந்தூர் முருகா, நான் உன்னை மனசார நினச்சிட்டு இருந்தேன், நீ கைவிட மாட்டேன்னு நினச்சினேன், எப்படியாவது இந்த மாதமே எனக்கு கரு நிற்கும், நான் ரொம்ப ஆவலோடு இருந்தேன், என்னை ஏமாத்திட்டியே அப்படின்னு சொல்லி மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இவங்க வந்து வெடிக்காலம்பர 2 மணிக்கு இந்த டெஸ்ட்டை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு மனசு வருத்தமாகவே இருக்குது. சரி, நம்ம வீட்டில் இருக்க வேண்டாம், பக்கத்தில் வந்து அவங்களுடைய அம்மா வீடு, சரி நம்ம அங்கே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டிலேருந்து கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு காலையில் போயாச்சுங்க. போயிட்டு ரிட்டன் வந்து நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க எங்கள் வீட்டுக்கு வரது மணி 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வந்து சாதாரணமாக டைனிங் ஹாலில் அமர்ந்திருக்காங்க. டைனிங் ஹாலில் அமர்ந்துட்டு இப்படி சும்மா சாதாரணமாக எடுத்து பார்க்குறாங்க. இவங்க காலையில் வச்சு அந்த டெஸ்ட் பார்த்துட்டு வச்சுட்டு போனாங்க பார்த்தீங்களா, அந்த கார்டை எடுத்து பார்த்தா 2 கோடு இருந்தது. இவங்களுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது, என்ன நம்ம காலையில் பார்த்தோமே ஒரு கோடு தானே இருந்தது, ஆனால் இப்போ நைட்டு ஒரு 10:30 மணிக்கு இவங்க எடுத்து பார்க்குறாங்க, 2 கோடு இருக்குது. அப்போ பாப்பா வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு தானே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். உடனே அவங்க தங்கச்சிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம். சரி, இப்போ முதல்ல நம்ம நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிடுவோம் இதை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் செக் பண்ணி பார்த்ததும், ஆமாம்மா பேபி ஃபார்ம் ஆயிருக்கு, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மருந்து மாத்திரை இதெல்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. சொன்னது சொன்னபடியே திருச்செந்தூர் மண்ணை மிதித்து ஒரு வாக்கு நமக்கு கிடைக்குதுன்னும் போது அந்த வாக்கு பொய்யாகுமா? அதே போல் இவங்க அழகாக கன்சீவ் ஆகுறாங்க. அதே போல் 9 மாதம் 9 மாதம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் நல்லபடியாக போயாச்சு. 9 மாதம் ஆகுதுங்க. இப்போ மாதம் மாதம் நம்ம செக்அப் பண்ணோம் இல்லையா, அதனால வந்து இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போய் செக் பண்ணி பார்த்ததுல என்ன சொல்கிறாங்கன்னா, தண்ணி வந்து ரொம்ப அளவு கம்மியாக இருக்குது, அதனால வந்து எந்த நேரம்னாலும் உனக்கு வலி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு, நீ வந்து வீட்டுக்கு போகாத, நீ வந்து இங்கேயே அட்மிட் ஆகிடுமா வந்து டாக்டர் சொல்கிறாங்க. இவங்களுக்கு என்னன்னா, டாக்டர் இன்னும் 20 நாள் இருக்குது, நீங்கள் வந்து பிரசவத்துக்கு டேட் கொடுத்தீங்களே அதுக்கு வந்து இன்னும் 20 நாள் இருக்குது. இவங்க கரெக்டாக சனிக்கிழமை அன்னைக்கு போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இப்போ உடனே அட்மிட் ஆகுன்றீங்க, நான் எந்த பொருள் எதையும் கொண்டு வரல, வீட்டில் குழந்தை இருக்கா, நான் எவ்வளோ விஷயங்கள் இருக்கே அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ டாக்டர் வந்து நீ ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறமா, நீ வந்து ரொம்ப நாள் தள்ளி போடக்கூடாது, நீ உடனே அட்மிட் ஆகிறதா நல்லது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் வீட்டுக்கு போயிட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து நான் அட்மிட் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் இவங்க வந்து போகிறாங்க.
போனாங்க. அதுக்கேற்ற மாதிரி திங்கட்கிழமை அன்னைக்கு வந்து காலையில் அட்மிட் ஆயாச்சுங்க. காலையிலேருந்து இவங்க வலி வரதுக்கான மருந்துகள்லாம் கொடுப்பாங்களா, அதெல்லாம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வலியே வரல. கிட்டத்தட்ட ஒரு சாயந்தரம் 6-7 ஆகுது, வலி வரா மாதிரியே தெரியல. இருக்க இருக்க குழந்தையோட நிலைமை வந்து ரொம்ப மோசமாக போகுது. அம்மா, இது வந்து ரொம்ப ரிஸ்க்காக போகுது, நம்ம ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய எடுத்துருவோம் அப்படின்றாங்க. ஏன்னா இதில் என்னன்னா முதல் குழந்தை வந்து நார்மல் ஆயிருச்சு. இப்போ இந்த 10 வருஷம் கழிச்சு குழந்தை பிறகுது, ரொம்ப ரிஸ்க்காக இருக்கிறதுல நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருங்க அப்படின்னு வந்து டாக்டரே சொல்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு என்னென்னா ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அது என்ன குழந்தையா இருக்கும் அப்படின்னு வந்து உள்ளுக்குள்ள ஒரே பயமாகவே இருக்குது இவங்களுக்கு. 10 வருஷம் கழிச்சு பிறக்குது, ஏற்கனவே ஒரு பொண்ணு இருக்குது, ரெண்டாவது ஒரு பையன் பிறக்கணும் அப்படின்னு தானே எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ரொம்ப பயத்தோடே இருக்காங்க. அப்போ அவங்க கணவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பயப்படாத, அது எந்த குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருங்க, அதோட ஃபேமிலி பிளானிங்கும் வந்து பண்ணிடுங்க அப்படின்னு வந்து அவங்க கணவர் வந்து சொல்லியாச்சு. அப்போ அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க, அக்கா நீ வந்து எதுக்கும் பயப்படாத, இன்னைக்கு திங்கக்கிழமை சிவாப்பாவோட அருள் ஆசீர்வாதத்தோட நமக்கு வந்து பாப்பா நல்லபடியாக பிறக்கும், நீ வந்து கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சியும் வந்து தைரியம் கொடுக்குறாங்க. சரி, அவங்க ஆப்ரேஷன் தியேட்டர் கூப்பிட்டு போயாச்சு. அதுக்கேற்ற மாதிரி குழந்தையும் நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாச்சுங்க. எடுத்ததும் ஒரு குரல் மட்டும் இவங்களுக்கு கேட்குது, அம்மா உனக்கு பையன் பிறந்திருக்காமா அப்படின்னு ஒரு குரல் மட்டும் கேட்குது. இவங்களுக்கு வந்து எங்கேயோ கேட்குற மாதிரி இருக்குது. மனசுக்கு ரொம்ப ஒரு நிறைவு, சந்தோஷம். நைட்டு ஒரு 10:30 மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணி இவங்க பையனை வந்து எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் வெளியே வந்து எல்லாருமே பேசிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த முதல் குழந்தை ஒன்று பிறந்துச்சு பாருங்க, அந்த பாப்பா பிறந்த நாள் நேரம் நட்சத்திரம் எல்லாமே இந்த குழந்தைக்குமே இருக்கு. ரொம்ப அற்புத அதிசயமா இருக்கு. அதாவது பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை தான் அந்த குழந்தை பிறந்தது. அதாவது முதல் குழந்தை 10 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து இறந்துச்சுன்னு சொன்னாலே அந்த அதே 4 கிழமையில இந்த குழந்தையுமே ஒரு பையனா வந்து அந்த குழந்தை அவதாரம் எடுத்த மாதிரி அழகா அந்த குழந்தை வந்து பிறந்துருச்சு. என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த குழந்தை கொடுத்த அதே நட்சத்திரம் ராசி தான் இந்த பாப்பாவுமே வந்திருக்கு. எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியம். அதே சமயம் வந்து ரா அல்லது ரூல பேர் வைக்க சொல்லி இவங்களுக்கு வந்திருக்கு. ஆளாளுக்கு ஒரு ஒரு பேர் சொல்றாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிறந்த குழந்தை இருந்ததுனால ரொம்ப நல்ல பேரா வைக்கிறோம் அப்படி இப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அப்போ அவங்க தங்கச்சி சொன்னாங்களாம், இது வந்து சிவாப்போட அருளும் முருகப்பெருமானோட அருளுமே வந்து இந்த குழந்தை பிறந்திருக்கிறதுனால நம்ம ருத்ரன்னு பேர் வைக்கணும் அப்படின்னு வந்து பேர் வைக்கிற 2 நிமிஷத்துக்கு முன்னாடி முடிவு பண்றாங்களாம். எல்லாருக்குமே அந்த பேர் ரொம்ப பிடிச்சிருச்சாங்க. என்ன ஒரு அற்புத அதிசயமா இருக்கு பாருங்க. ஏன்னா சினிமாவில் இதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை. இப்பயோ 10 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த அந்த குழந்தையோட பிறந்த நாள் அதே நட்சத்திரத்துல இந்த குழந்தைய பிறக்குதுன்னும் போது அப்போ சகோதரி சொன்னது என்னன்னா, என்னுடைய குழந்தைக்கு என்னோட குலதெய்வத்தோட அனுகிரகம், சிவாப்போட அனுகிரகம், பிள்ளையாரோட அனுகிரகம், பிள்ளையாரை பற்றி அப்புறம் சொல்கிற கேளுங்க, முருகப்பெருமானோட அனுகிரகம், இன்னும் எல்லா தெய்வத்தோட அனுகிரகத்தோட சேர்ந்து முதல் குழந்தை ஒன்று பிறந்து இறந்தது இல்லை, அந்த குழந்தையோட அனுகிரகத்தோடவே இந்த பையன் வந்து பிறந்திருக்கான் அப்படின்னாங்க. அது நிச்சயமா உண்மைதாங்க. அந்த குழந்தைக்கு வலிக்குமேன்றதுனால அந்த ஒரு 10 நாள் இவங்க தவமா தவமா இருந்து பெற்று எடுத்து அந்த குழந்தைய எவ்வளோ அழகா பால் ஊட்டி சீராட்டி வளர்த்து அந்த குழந்தைய வந்து கொடுத்துட்டாங்கன்னும் போது எவ்வளோ ஒரு மனசு வருத்தம் இருக்கும் இல்லையா? அந்த குழந்தைய அவங்க எந்த அளவுக்கு தெய்வமாக பார்த்துருந்தா இப்போ 10 வருஷம் கழிச்சு அதே குழந்தை வந்து பிறந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? இவ்வளோ அற்புத அதிசயங்கள் இவங்களோட வாழ்க்கையில நிறைஞ்சிருக்கு. இப்போ நான் இப்போ சொல்றேன் கேளுங்க, பிள்ளையாரா எப்படி வந்தார் இதுல அப்படின்னா, சகோதரி வந்து இந்த வாய்ஸ் பதிவெல்லாம் எனக்கு கொடுத்துட்டாச்சு. நான் வந்து ஃபுல்லாக கேட்டு முடிச்சுட்டு அவங்களுக்கு திருப்பி ரிட்டர்ன் ஒரு வாய்ஸ் கொடுக்குறேன். என்ன கொடுக்குறேன்னா, சகோதரி நீங்கள் சொன்ன விஷயத்தில் சிவபெருமானோட அருளும் முருகப்பெருமானோட அருளும் நிறைஞ்சு இருக்குன்னு நான் சொல்லணும்னு வாய் எடுக்கிறேன். ஆனால் பிள்ளையார் பிள்ளையார்னு வாய்ஸ் பதிவே இருக்குது. பிள்ளையார் பிள்ளையார் ஒரு 3 தடவை சொல்லிட்டேன். எனக்கே வந்து என்ன இது நம்மளே அறியாமல் சிவனும் முருகப்பெருமானும் சொல்லணும்னு வரும், ஏன் நம்ம வந்து பிள்ளையார் பிள்ளையார் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு டக்குன்னு ஒரு விஷயம் யோசிக்கிறேன். என்னன்னா, சகோதரி நீங்கள் சொன்ன இந்த பரிகாரத்தில் பிள்ளையாரை பற்றி ஏதாவது சொல்கிறதுக்கு மறந்துட்டீங்களா, என்னையும் அறியாமல் நான் பிள்ளையார் பிள்ளையாருன்னு சொல்கிறேனே அப்படின்னு வந்து ஒரு வாய்ஸ் பதிவு கொடுக்குறேன். சகோதரி வந்து திருப்பி ரிட்டர்ன் எனக்கு ஒரு வாய்ஸ் பதிவு கொடுக்குறாங்க. என்னென்னா, ஆமாம் சிஸ்டர், என்னென்னா எனக்கு இந்த பரிகாரம் திருச்செந்தூரில் செய்ய சொன்னாங்களே, அதே போல் நீங்கள் வந்து பிள்ளையாருக்கு விளக்கு போடுங்க வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு 9 வாரம் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு வந்து விளக்கு போட்டுகிட்டே வந்து அர்ச்சனை செய்யுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. 9வது வாரம் நான் விளக்கேற்றி அர்ச்சனை செய்தப்போ தான் எனக்கு பாப்பா வந்து கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு வந்து சகோதரி சொன்னாங்க. இப்போ தெரியுதுங்களா பிள்ளையாரோட அனுகிரகமும் இதில் எந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கு. அதை சகோதரியே சொல்ல மறந்துட்டாலும் ஏன் மூலமாக வெளியே வந்திருக்கு அப்படின்னா எவ்வளோ அற்புத அதிசயமாக இருக்குல்லங்க. அதனால தான் சொன்னேன், இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, அவ்வளோ அருள் நிறைந்த ஒரு பதிவாக வந்து உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையாகவே நம்ம முழு அன்போட எல்லா தெய்வத்தையும் நம்ம வணங்க வணங்க நம்மளோட வாழ்க்கையில் நிறைய அற்புத அதிசயங்கள் நடந்துட்டு தான் இருக்கும். இந்த பதிவை பார்க்குற உங்களுக்கும் இது போன்ற அற்புத அதிசயங்கள் நிச்சயமாக வந்து நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி அற்புத அதிசயம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா என்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக பகிர்ந்துக்கலாம். நம்ம சேனல்லையும் வரும்ன்றதை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றி வேல், வேல்வேல் வெற்றி வேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். ஓம் சாய்ராம்.